எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பரிகாரம் பார்க்க போகிறோம். அதுக்கு பெரிய அகலமான ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதில் குட்டி குட்டி 3 தட்டு எடுத்துக்கோங்க. 3 தட்டு கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கிண்ணம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட தட்டு இருக்கிறதுனால நான் தட்டு எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு துவரம் பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு மஞ்சள், ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்திருக்கேன். அதில் வந்து நாணயம் சேர்த்துக்கோங்க. நான் 5 ரூபாய் நாணயம் 3 எடுத்திருக்கேன். அதில் வந்து உங்ககிட்ட பூ இருந்தால் பூ யூஸ் பண்ணிக்கோங்க, பூ இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நம்ம எதுக்காக இந்த பரிகாரம் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வறுமை இல்லாத ஒரு நிலை வேணுன்றதுக்காக நம்ம இதை பண்ணுறோம். இந்த மாதிரி பரிகாரம் செய்து நம்ம பூஜை அறையில் வைக்கும்போது நம்ம வீட்டில் வந்து வறுமைன்ற ஒரு நிலை வராது. அதற்காக தான் நம்ம இந்த பூஜை பரிகாரம் நம்ம பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம வந்து வீட்டில் விக்கிரகங்கள் இருக்கும், அது எப்படி வைக்கணும்னா ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. அதில் 3 கைப்பிடி அளவு வந்து பச்சை அரிசி, அதை வந்து மஞ்சளோட கலந்து நான் சேர்த்துருக்கேன். 3 கைப்பிடி அளவு சேர்த்துக்கிட்டு அதில் அது மேலே நம்ம விக்கிரகங்கள் வைக்கணும் எப்போவுமே. அதுக்கு கீழே வந்து ஒரு நாணயம் வச்சுக்கணும். நாணயம் வச்சுட்டு உங்ககிட்ட பூ இருந்தால் பூ வச்சுக்கலாம். பூ வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம வார வாரம் வந்து விக்கிரகங்களுக்கு வந்து நம்ம அரிசி மாற்றி மாற்றி வைக்கும்போது விக்கிரகங்கள் பார்க்கவும் நல்லாயிருக்கும். விக்கிரகங்கள் இப்படி தான் வைக்கணும். அதுக்காக நம்ம இப்படி வைக்கிறோம். நான் எப்பவுமே இந்த 2 பரிகாரமும் கரெக்டாக பண்ணுவேன். என் பூஜை அறை வந்து எப்பயுமே இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம செஞ்சு வைக்கும்போது நம்ம வீட்டில் வறுமை இல்லாத ஒரு நிலை வரும். அதே மாதிரி விக்கிரகங்கள் இந்த மாதிரி வைக்கும்போது பூஜை அறை பார்க்க அழகாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.